ஹலோ குட்டீஸ், உயிரெழுத்துக்கள் மற்றும் உயிரெழுத்துக்களோடு வர சொற்கள் எப்படி வாசிக்கிறதுன்னு பத்தி பார்க்கலாமா? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக், அ, அம்மா, அ, இம், மா, அம்மா. ஆ, ஆடு, ஆ, டு, ஆடு. இ, இலை, இ, லை, இலை. ஈ, ஈசல், ஈ, ச, இல், ஈசல். உ, உரல், உ, ர, இல், உரல். ஊ, ஊஞ்சல், உ, இஞ்ச், ச, இல், ஊஞ்சல். ஏ, எறும்பு, ஏ, ரு, இம், பு, எறும்பு. ஏ, ஏணி, ஏ, நி, ஏணி. ஐ, ஐந்து, ஐ, இன், து, ஐந்து. ஓ, ஒட்டகம், ஓ, இட், ட, க, இம், ஒட்டகம். ஓ, ஓடம், ஓ, ட, இம், ஓடம். ஔ, ஔவையார், ஔ, வை, யா, இர், ஔவையார். ஆயுத எழுத்து அக், எஃகுவாள், ஏ, அக், கு, வா, இல், எஃகுவாள். பாய் குட்டீஸ்.